ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கவுபால சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அவதார ஞான வள்ளலே, அவதார ஆறுமுக அரங்கனே, அவதார ஞான தேசிகனே, அவதார நன்னாளாம் சோபகிருது. சோபகிருது சிலை திங்களில் சுருதிப்பட இருபானான் திகதி காரிவாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அபயமென துல்லிய ஆசிதனை அரங்கனுக்கு கௌபால சித்தரும் உரைப்பேன் உரைப்பேன் உலகோர் ஞானம் பெற உயர்வான அரங்கன் அவதார மறை போற்றும் இதுநாள் தன்னில் மனதார சரணாகதி கொண்டு கொண்டுமே பிரணவ குடில் நாடி குருவே என அரங்கனை குருவே என அரங்கனை பணிந்து தொண்டன அடையாளம் பெற தேடியே பரிசுகள் வழங்கி வழங்கிட வேணும் தர்மம் பெற வருவாயில் பத்தில் ஒரு பங்கேனும் களங்கமர அரங்கனிடம் தந்து கருணைப்பட அருளாசி தாய் என என வேண்டி தீட்சை ஏற்று எல்லாமே உன் அடியென ஞானம் வேண்டி பணிந்துவிட நம்பிக்கையோடு இதுநாள் தன்னில் தன்னிலே அணுகி வணங்கிட தவசிக்கு கிட்டிய தனிப்பெரும் அண்ணல் எனும் கந்தவேலன் ஆற்றலே வரமாக கிட்டி கிட்டியே வரும் மக்களுக்கு கேட்ட வரமெல்லாம் கிடைக்கும், கட்டங்கள் யாவும் விலகும், கலியினில் ஞான பலம் கூடி கூடியே யாவரும் ஞானியாகும். கூறிடுவேன் மகத்துவமுள்ள மாற்றம் நாடிய அரங்க நாசிபட ஞானிகளாகும் வரம் அடைவர். அடையவே உலக மாற்றம் தரும் அரங்கன் அவதார தினமும் சோடை போக்கும் தடை நீக்கும் சுபிட்சமும் இயற்கை பலமும் பலமான ஞானிகள் ஆசியை பழுதின்றி மக்களுக்கு தந்தருளும் சலனமிலா மாயை அல்லலிலா சகல பாதுகாப்பும் தந்தருளும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை முதல் எண்பத்தி ஒன்பதாம் வயது ஆரம்பம். இன்றைய தினத்திலே அகத்தியர் சன்மார்க்க சங்க தொண்டர்கள் அனைவரும் துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் நீடு வாழ வேண்டும் என வாழ்த்துமாறு வேண்டிக் கொள்கிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.